ஏய் மயில், நில்லு. இன்னும் ரெண்டு நாளாக தேடிட்டு இருந்தேன், இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிற. நான் உனக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? ம் வேட்டைக்காரங்களாம் வந்தால் கூட முடிக்க முடிக்க விட்டுக்கிட்டு பாதுகாப்பு கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். சொல்லு, உன் தோகைக்கு உன்னை எத்தனை பேர் தேடிட்டு வராங்க தெரியுமா? அங்கங்கே போய் ஆடி வச்சுட்டு வர, அமைதியாக இருக்க மாட்டேங்கிற நீ. எதுக்கு மயில் போய் அங்கங்கே ஆடி வச்சுட்டு வர? என்ன பாருங்க, என் தோகை பாருங்கன்னு. ம் வலை கட்டுறதுக்கு வராங்க, விட்டுட்டுமா மயில்? ஏதாவது ஒரு பெண் மயிலோட சுற்றுற, அப்புறம் அங்கங்கே போய் என்ன பாருங்க அப்படின்னு ஆடுற. அங்கே பார், ரெண்டு மூணு தெரியுது உன் பின்னாடி. மயில் அப்படியே ஒரு ஆட்டம் தான் போட மயில்.